வானத்தில் மிதக்கிற மாதிரியே இருக்குங்க. நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். ஆமாங்க, ஊரில் போய் தான் ரம்ஜான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். இன்னைக்கு 28வது நோன்பு. ஷஹர்லாம் முடிச்சுட்டு பசங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே பேக்கிங் வேலையெல்லாம் ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு இருந்தேன். அம்மா தங்கச்சி எல்லாருமே நம்மளை ரொம்பவே மிஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்குமே அவங்களை தேடிக்கிட்டு இருந்தது. என் தம்பி வேற 3 தடவை ஃபோன் அடிச்சிட்டாப்ல, எப்போ வருவ எப்போ வருவேன்னு சொல்லி தான் கேட்டுக்கிட்டே இருந்தாப்ல. அதுவே எனக்கு பெரிய ஒரு அதிசயமாக தான் இருந்தது. அப்படியே பேக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ண வரும்போது தாங்க தெரிஞ்சது, இந்த இட்லி பொடி திரிச்சிருந்தேன், அதை மறந்துட்டேன் எடுத்து வைக்கிறதுக்கு. என் தம்பிக்காக தான் திரிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதையுமே எடுத்து வச்சுட்டேன். நோன்பு திறக்கிறதுக்கு கரெக்டாக டைம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக தாங்க சாப்பிட்ருந்தேன். ஏன்னா எனக்கு ட்ராவல் டைமில் வாமிட் வரும் இல்லைங்களா, அதனால தான். போன வாட்டி ஊருக்கு போகும்போது ட்ராவல் ஒத்துக்காமல் வாமிட் எடுத்துக்கிட்டே தானே போயிருந்தேன். இந்த வாட்டி ஒரு சேஞ்சுக்காக ஹஸ்பண்ட் வந்து ட்ரெயினில் தான் டிக்கெட் போட்டு கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்பிரஸ் வந்த உடனே எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல போய் செட்டில் ஆகிட்டோம். மறுநாள் ஷஹருக்கு நோன்பு வைக்கிறதுக்கு சாப்பாடு எதுவுமே கிடைக்கலங்க. ஒரு 3:45க்கு தான் மதுரையில் தான் ட்ரெயின் நிப்பாட்டியிருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து முறுக்கு பிஸ்கெட் பாக்கெட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, முறுக்கு சாப்பிட்டா தண்ணி தாகம் எடுக்கும்னு சொல்லிட்டு பிஸ்கெட் மட்டும் சாப்பிட்டுட்டு நோன்பு வச்சுட்டாங்க. அவ்வளோதாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.